ஹாய் ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். நம்ம வந்து வீட்டுக்கு தேவையான மிளகாத்தூள் நம்ம ப்ரிப்பேர் பண்ணுவோம். வெயில் இருக்கும்போதே அதை வந்து நல்லா காய வச்சு ப்ரிப்பேர் பண்ணுவோம். ஸோ இன்றைக்கி நான் கூட மிளகு நூறு, சீரகம் நூறு, கடலைப்பருப்பு நூறு, துவரம்பருப்பு நூறு, உளுத்தம்பருப்பு நூறு, அரிசி ஒரு நூறு கிராம், இப்படி எல்லா சாமானமும் நான் வந்து ஃபஸ்ட்டு டிஸ்பிளேல காமிக்கிறேன் பாருங்கள். அந்த மாதிரி எடுத்துக்கோங்க. அதே போல் வந்து அந்த எல்லா நூறு கிராம் வாங்கி வச்ச பருப்பு வகைங்களையும் ஒன் பை ஒன்று நம்ம வறுத்துக்கணும். கடலைப்பருப்பு, பாசிப்பருப்பு, உளுத்தம்பருப்பு இது எல்லாமே சைஸில் வேறு வேறு மாதிரி இருக்கும் இல்லையா? அதனால் ஒன்றா போட்டு நான் வறுக்க மாட்டேன். ஒன் பை ஒன்று அழகாக அதனுடைய நேரங்கள் தகுந்தா போல் வறுத்து எடுத்துப்பேன். இப்போ நம்ம மிளகா சாமான் வறுக்கிறோன்னா அதுக்குன்னு ஒரு நேரத்தை ஒதுக்கி நம்ம நிச்சயமாக கிச்சனில் நின்று தான் ஆகணும். வெந்தயம் பாருங்கள் போட்டிருக்கோம். ஒன் பை ஒன்று எல்லா பருப்பையும் வறுத்த பிறகு வெந்தயமும் போட்டு வறுக்கும்போது அது வந்து கருகாமல் அதே நேரம் நல்லா பொரிஞ்சிடணும். வாசனை தூக்கலாக இருக்கும் இந்த சாமான்லாம் வறுக்கும்போது. மிளகு கொட்டி மிளகையும் வறுக்கும்போது மிளகு கருகிடாமல் பார்த்துக்கணும். அதே போல் கடுகையும் நூறு கிராம் கொட்டி வறுக்கும்போது கடுகு வந்து கொஞ்சம் வெடிக்கிற மாதிரி வரும். அந்த நேரத்தில் நம்ம வந்து அதை கூட எடுத்துக்கணும். இந்த பொருட்கள் எல்லாம் வந்து கருகிடாமல் நம்ம கைவிடாமல் பார்த்துக்கிட்டு கிட்டையே நின்று வறுக்கணும். அதுக்கப்புறம் சீரகம் வறுத்தாச்சு. அப்புறமா மஞ்சள் கூட வந்து கொஞ்சம் சூடு ஏற்றணும், அதை வறுக்க முடியாது. கொஞ்சம் சூடு ஏற்றி ஈரப்பசை இல்லாமல் அதை போக்கிட்டு அதுக்கப்புறம் நம்ம சாப்பாட்டு அரிசி கூட ஒரு நூறு கிராம் அளவுக்கு எடுத்து நல்லா வந்து அதை பொன்னிறமாக வறுக்கணும். அதை வந்து பச்சை வாசனை வராமல் இருக்கணும். கொஞ்சம் நம்ம பச்சையாக அரைச்சிட்டோம்னா குழம்பெல்லாம் போடும்போது கெட்டு போயிடும் இல்லை. அதனால் அதை வந்து ப்ரௌனாக பொரி பொரி அரிசி மாதிரி வர அளவுக்கு அதை வந்து நல்லா வறுத்து எடுத்துக்கணும். ஸோ அதுக்கப்புறம் நம்ம பெருங்காயம் வந்து தனியாகவும் டப்பாவில் வாங்கி வச்சு போடுவோம். அதுவும் எனக்கு பழக்கம் உண்டு. ஆனாலும் இதை அரைக்கும்போது நான் இந்த மாதிரி துண்டு துண்டாக வந்து நல்லா பொரிச்சிடுவேன். பொரித்த உடனே அதை அப்படியே பால் மாதிரி உப்பி அப்படி நம்ம கையில் உடைச்சோம்னா உடையிற மாதிரி வந்துடும். ஏன்னா நம்ம சரியாக வறுக்கலைன்னா எங்கேயாவது மிஷினில் போய் ஒட்டிடும்னு சொல்லுவாங்க. அதனால் நல்லா வறுத்துட்டு அதையும் வந்து எல்லாத்தையும் ஒரு பேப்பர் விரித்து அதை வந்து அப்படியே ஆற விட்டுடணும். நல்லா நான் ஆற விட்டுட்டேன் பாருங்கள். அப்படியே மெதுவாக அதை வந்து கலைச்சி விட்டு ஆற வச்சிட்டேன். ஒரு ஒன் ஹவர் கிட்ட ஆகிடும் ஆறத்துக்கு. அதுக்கப்புறமா ஒரு கிலோ மிளகா, ஒரு கிலோ தனியா வாங்கி வச்சதை அதே கடாய் சூட்டில் அது காய வச்சு எடுத்தது தான். ஆனாலும் அந்த சும்மா கடாயில் போட்டு ரெண்டு வாட்டு வாட்டி எடுக்குது. ஏன்னா ஒரு நம்பிக்கை, பச்சை வாசனை போயிட்டால் குழம்புல போடும்போது சீக்கிரமாக கொதிக்கணும். அதுக்காக தான் வறுக்கிறது வறுக்காதது உங்கள் ஆப்ஷன் தான். அதையும் நல்லா ரெண்டு ரெண்டாக பிரித்து ரெண்டு பங்காக பிரித்து மிளகா அரை அரை கிலோவாக வறுத்துட்டு அதுக்கப்புறம் தனியா சும்மா சூடு ஏறுற அளவுக்கு ஈரப்பசை போகிற அளவுக்கு வறுத்துட்டு இது எல்லாத்தையும் ஒரு பாத்திரத்தில் கொட்டி ஆற வச்சாச்சு. ஆறின பிறகு மிஷினுக்கு அரைக்கிறதுக்காக அதை வந்து கொடுத்து அனுப்பி அது வந்து மிஷினில் அரைச்சி மிளகாத்தூளாக வரும்போது எப்படி இருக்குதுன்னு பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப்.